அவங்க தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். சொல்லி கேட்காம மறுபடியும் மறுபடியும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவங்க இது பண்றாங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்க பையனை இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
இன்றைக்கு உணர்வுகளை தூண்டி, உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது.
சொல்றாங்க சிறுபான்மைக்கான அரசு தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பார்த்தா இது அந்த மாதிரி தெரியவே இல்லை. இது எலெக்ஷன் வேற ஜெயிச்சு இந்த தமிழ்நாட்டுல பிஜேபி அரசு வந்துருச்சுன்னா இதுக்கும் மேலதான் இருக்கு. இங்க வந்துட்டு சிறுபான்மையில வாழறதுக்கே முடியாது.
ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
அவங்க கதை வளைச்சு அந்த அந்த தொழுகைக்கு முடிஞ்சதுன்னா பக்கத்துல இருந்து ஒரு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்க பையனை இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என் தொழுகையை நான் முடிக்கல. முடிக்கும்போது என் பையன் பெரியவன் ஓடி போய் பார்க்க போறான். போன என் பையனை போட்டு பத்து முப்பது பேர் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே அடிச்சுட்டாங்க என் பையனை. அடிச்சும் போட்டு என் பையனை வந்து ரிமாண்டும் பண்ணாங்க. போலீஸ் வந்து புடிச்சிட்டும் போயிட்டாங்க
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்தால் எங்கள் மோடி அதை செய்வார், இதை செய்வார். என்ன செய்தார் மோடி?
அப்படின்னு. வடநாட்டுலதான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு பிஜேபிக்குனால. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது என் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. இந்த
திமுகவுக்கு நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் நேரடியாக மோடிக்கு போடுற ஓட்டு.
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ இங்க
எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
ஒரு பத்து முப்பது பேர் வந்திருக்காங்க, பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல எங்களை இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அவங்க பண்றாங்க.
நாங்க என்ன சொல்றோம்? வேண்டாம் மோடி, வேண்டாம் மோடி, வேண்டாம் மோடி. போதுண்டா சாமி, நீ ஆண்ட பத்து ஆண்டு காலம் போதுண்டா சாமி, நீ போய் தொலை சாமி, போதும். நீ ஆண்டதும் போதும், மக்கள் கஷ்டப்பட்டதும் போதும்.